Vizhi வலையொலியோடு இணைந்திருக்க இப்போதே விழி வலையொலி தளத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
இந்த கடந்த பாராளுமன்ற தேர்தல் தமிழ் தேசிய அரசியல் தரப்பிலே அடையாளப்படுத்தி செயல்படுகின்ற கட்சிகளுக்கும் தரப்புகளுக்கும் வந்து ஒரு ஆழமான ஒரு செய்தியை கொடுத்திருப்பது என்பது நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு விடயம். விசேஷமாக தமிழ் தேசிய அரசியலை கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு போர் முடிவடைந்ததுக்கு பிற்பாடு தலைமை வகித்து வந்த தரப்புகளாக அடையாளப்படுத்துகின்ற தரப்புகளுக்கு கொடுத்திருக்கின்ற செய்தி தான் மிக முக்கியம். ஏனென்றால் கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வரைக்கும் பிரதான தமிழ் தேசிய நீரோட்டத்திலே பிரதான தரப்பாக அடையாளப்படுத்தப்பட்ட கட்சி ஆரம்பத்தில் வந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பும், அதுக்கு பிற்பாடு இலங்கை தமிழரசு கட்சி. அந்த வகையிலே தமிழ் தேசிய கூட்டமைப்பு சிதறி போய் மிஞ்சின ஒரு தரப்பாக வந்து தமிழ் தமிழரசு கட்சி அமைந்திருந்த இடத்திலே தமிழ் தேசிய கூட்டமைப்புக்குள்ளேயும் ஆதிக்கம் செலுத்தின தரப்பாக வந்து தமிழரசு கட்சி தன்னை அடையாளப்படுத்தி இருந்த நிலையிலேயும் விசேஷமாக அந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இருக்கலாம், தமிழரசு கட்சியாக இருக்கலாம், அதில் கொள்கை ரீதியாக முடிவெடுத்த பிரதான தலைமையாக இருந்தது திரு சம்பந்தன் அவர்களும் திரு சுமந்திரன் அவர்களையும் என்றதை எவருமே வந்து மறக்க முடியாது. தமிழ் தேசிய கூட்டமைப்புக்குள்ளேயே ஏனைய பங்காளி கட்சிகள் கூட அந்த தரப்பினுடைய, அதாவது சம்பந்தன் சுமந்திரன் உடைய அணுகுமுறை சார்ந்த, கொள்கை சார்ந்த அணுகுமுறை சார்ந்த முடிவுகளை கடுமையாக விமர்சித்து ஒட்டுமொத்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு எடுத்த அரசியல் நிலைப்பாடுகள் தொடர்பாகவும் மக்கள் மட்டத்தில் அந்த விமர்சனங்கள் அதிகரித்து கொண்டு வர அதை முற்றுமுழுதாக சம்பந்தன் சுமந்திரன் தலையிலே தான் அந்த பழியை வந்து போட்டு வந்தது. அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே வந்து ஒரு கட்டத்திலே அந்த விமர்சனங்கள் கூடிக்கொண்டு வர தமிழ் தேசிய கூட்டமைப்பிலிருந்து ஒரு சிலர் வந்து வெளியேறினர் அல்லது வெளியேற்றப்பட்டது. அப்படிப்பட்ட ஒரு நிலைமையிலும் உருவாகி கடைசியாக வந்து தமிழ் தமிழரசு கட்சி தனி ஒரு கட்சியாக வந்து இயங்க தொடங்கினார். தமிழ் தேசிய அரங்கிலே வந்து அவர்கள் ஒரு பிரதான கட்சியாக வந்து இயங்கினன்றதை வந்து நாங்கள் மறுக்க முடியாது. அது சரிபுலை என்றதுக்கு அப்பாலே வந்து அந்த யதார்த்தம் இருந்தால், ஆனால் இன்னொரு உண்மை என்னென்றால் வந்து தமிழரசு கட்சியும் வந்து தன்னுடைய செல்வாக்கை மிக வேகமாக வந்து கடந்த பதினஞ்சு வருஷத்திலே அந்த செல்வாக்கை இழந்து கொண்டு வருகின்றது என்பதும் ஒரு உண்மை. இந்த தேர்தல் முக்கியமான தேர்தல் என்றால் இந்த தேர்தலில் வந்து திரு சம்பந்தன் அவர்கள் மறைந்ததுக்கு பிற்பாடு இந்த தமிழரசு கட்சிக்கு தலைமை வகித்ததாக முடிவுகளை எடுத்ததாக அடையாளப்படுத்தப்பட்ட சுமந்திரன் அவர்கள் திட்டமிட்ட வகையில் வந்து ஆக்கப்பூர்வமாக வந்து நிராகரிக்கப்பட்டு தோ தோற்கடிக்கப்பட்டிருக்கின்றார். அப்போ இதெல்லாம் வந்து ஒரு முக்கியமான ஒரு விடயம். ஏனென்றால் ஒட்டுமொத்தமாக வந்து தமிழ் மக்கள் மட்டத்திலே ஒரு மிக பலமான ஒரு தரப்பாக ரெண்டாயிரத்தி பதினாலில் இருந்து வந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு, இல்லாட்டி ரெண்டாயிரத்தி ஒன்று ஓராம் ஆண்டில் இருந்து வந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு படிப்படியாக வந்து இன்றைக்கு தன்னுடைய செல்வாக்கு இழந்து போய் இருப்பது வந்து முற்றிலும் கொள்கைக்கு புறம்பாக மக்களுக்கு தேர்தல் காலத்தில் வாக்கெடுப்பதற்காக ஒரு கொள்கையை சொல்லி அந்த தேர்தல் முடிஞ்ச கையோடையே வந்து அந்த கொள்கைக்கு நேர் மாறாக வந்து நடந்து கொண்டது தான் பிரதான காரணம். விசேஷமாக வந்து தமிழ் மக்களுக்கு மிக முக்கியமான விடயங்களாக இருக்கக்கூடிய இனப்பிரச்சினைக்கு தீர்வண்ட விடயத்திலே வந்து சுயநிர்ணய உரிமையை வலியுறுத்தி ஒரு சமஷ்டி, ஒரு முழுமையான சமஷ்டி தீர்வை வந்து வலியுறுத்தி வாக்கை பெற்று பேர்ந்து தேர்தல் முடிஞ்ச கையோட வந்து ஒற்றையாட்சிக்குள்ளே வந்து இணங்குறதுக்கு தயார் தயாராக செயல்பட்ட காரணமும், அதே போன்று வந்து சர்வதேச குற்றவியல் விசாரணை அத்தியாவசியம் என்ற தேர்தல் காலத்தில் வந்து வாக்குகள் பெறுவதற்கு வலியுறுத்தி தேர்தல் முடிஞ்ச கையோடையே வந்து ஸ்ரீலங்கா அரசு விரும்புகின்ற உள்ளக விசாரணைக்குள்ளே வந்து தமிழ் மக்களோட பொறுப்பு கூறலை வந்து முடக்குவதும் தான் பிரதான காரணம். அப்போ இன்றைக்கு வந்து தமிழரசு கட்சி மட்டத்திலே தலைமைத்துவத்துக்கும் அந்த கட்சிக்குள்ளேயும் வந்து பாரிய வேறுபாடுகளும் கொள்கை ரீதியான முரண்பாடுகளும் பதவிக்காக மோதல்களும் நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் ஒரு பாரம்பரிய கட்சி என்ற வகையில் வந்து தமிழ் தேசிய அரங்கிலே தொடர்ந்தும் செயல்பட செயல்படுறதாக அடையாளப்படுத்த விரும்புகின்ற ஒரு கட்சி என்ற வகையிலையும் ஒட்டுமொத்தமாக வந்து தமிழ் இனத்துக்கு ஒரு ஒரு முக்கியமான ஒரு காலகட்டத்திலே அந்த கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய முரண்பாடுகளை தீர்த்து வைக்கின்ற பொழுது எந்த விடயங்கள் கூடுதலாக இருக்க வேண்டும், ஒரு வெளி நபர் என்ற வகையிலே ஒரு மாற்று கட்சி அஹ், அஹ், உடைய ஒரு தலைவர் என்ற வகையிலேயும், ஆனால் அதே நேரம் வந்து ஒரு புது புள்ளியிலே சந்திக்க விரும்புகின்ற, அஹ், ஏனென்றால் இந்தியான் தேர்தலுக்கு பிறகு இந்தியான் காலகட்டத்தினுடைய தேவைகளை விளங்கி ஒரு பொது புள்ளியிலே சந்திக்க வேண்டிய ஒரு அவசியத்தை அஹ், விளங்குகின்ற ஒரு அஹ், நபர் என்ற வகையிலேயும் வந்து நான் சொல்ல விரும்புவது, அஹ், கடந்த பதினைஞ்சு வருஷமாக தமிழரசு கட்சியும் தமிழ் தேசிய கூட்டமைப்பும் அஹ், மக்கள் மட்டத்திலே இருந்து செல்வாக்கு இழந்த பாதையை தொடருகின்ற வகையிலே அஹ், இந்த கட்சியினுடைய முடிவுகள் இல்லாட்டி பதவிகள் அமையக்கூடாது. என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள், மக்களுடைய அஹ், மக்களுடைய அஹ், தீர்ப்புகளை வந்து அஹ், இருபத்தி நாலாம் ஆண்டு பொது தேர்தலில் வந்து கொடுத்திருக்கின்ற தீர்ப்புகளையும் சரியாக விளங்கி கொண்டு அஹ், மக்களால் நிராகரிக்கப்பட்ட ஒரு சிலருடைய ஆதிக்கத்தை அஹ், கட்சி தொடர்ந்தும் அனுமதிப்பதும், அதை அனுமதிப்பதின் ஊடாக தொடர்ந்தும் அஹ், ஒரு மோசமான கொள்கை ரீதியான அஹ், அஹ், ஒரு மோசமான ஒரு பாதைக்குள்ளே தமிழ் தேசிய அரசியலை கொண்டு போய் முடக்குகின்ற அஹ், ஒரு பாதையிலே வந்து அஹ், தமிழரசு கட்சி தொடரக்கூடாது. அஹ், அது இனம் சார்ந்த கோணத்திலே தான் நான் அஹ், அந்த இனத்துடைய தமிழினத்துடைய நலன் என்ற கோணத்திலேயும் வந்து அஹ், நான் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். ஏனென்றால் அஹ், யதார்த்தம் வந்து தமிழரசு கட்சி இன்றைக்கு அஹ், ஒரு அஹ், ஒரு பிரதான கட்சியாக இருக்கின்ற இடத்துல வந்து தவிர்த்து அஹ், இந்த தமிழினம் முன்னுக்கு போகவும் இயலாது. அந்த வகையிலே தான் அஹ், நான் தொடர்ந்தும் அஹ், கட்சியுடைய அஹ், உறுப்பினர்களிடம் நான் கேட்டுக்கொள்ள விரும்புவது, அஹ், அஹ், உங்களுடைய பதவிகளை, கட்சியினுடைய முக்கியமான பதவிகளை தீர்மானிக்கின்ற பொழுது அஹ், கடந்த காலங்களிலே வந்து அஹ், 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 அந்த முக்கியமான பதவியில் இருந்து அஹ், தமிழ் தேசிய அரசியலை ஒரு மோசமான பாதைக்குள்ளே கொண்டு போய் முடக்கி இன்றைக்கு தமிழ் தேசிய அரசியலே மக்கள் ஆஹ், ஒரு கேள்விக்குட்படுத்துகின்ற அளவுக்கு நிலைமையில உருவாக்கி தந்த நபர்களுக்கு அடிபணிந்து இல்லாட்டி அவர்களுடைய ஆதிக்கத்துக்கு ஆஹ், உள்வாங்கி இல்லாட்டி பயந்து தமிழரசு கட்சியை தொடர்ந்தும் ஒரு பிழையான பாதைக்குள்ளே கொண்டு போக அனுமதிக்காதீர்கள் ஆஹ், என்ற கருத்தை நான் ஆஹ், தொடர்ந்தும் வலியுறுத்த விரும்புகின்றேன். ஒரு புது புள்ளியிலே சந்திப்பதற்கு தமிழரசு கட்சியுட உடைய பாராளுமன்ற குழு தலைவர் திரு ஸ்ரீதரன் அவர்களோடு ஆஹ், ஏற்கனவே வந்து பேச்சுவார்த்தைகளை ஆஹ், ஒரு உரையாடலை ஆஹ், ஆரம்பித்திருக்கின்ற ஒரு நிலையிலேயும், அதே போன்று ஆஹ், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடைய பாராளுமன்ற ஆஹ், உறுப்பினர் திரு செல்வம் அடைக்கலநாதன் அவர்களோடும் ஆஹ், அதே முயற்சியை மேற்கொண்டு இருக்கின்ற ஒரு நிலையிலேயும் ஆஹ், ஆஹ், அந்த முயற்சிகள் வெற்றி பெறுவதற்கு கொள்கை ரீதியாக ஒரு புள்ளியில சந்திக்கிறதுக்குரிய ஆஹ், ஒரு சந்தர்ப்பம் ஆஹ், ஏற்பட வேணும் என்று விரும்புகின்ற ஒரு தரப்பென்ற வகையிலையும் ஆஹ், நான் இந்த விடயத்தை ஆஹ், வலியுறுத்த விரும்புகிறேன்.
விழி வலையொலியோடு இணைந்திருக்க இப்போதே விழி வலையொலி தளத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.